மோசேன்னு சொன்னதும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? செங்கடலை பிளந்தவர், பத்து கட்டளைகளை பெற்றவர், இஸ்ரவேலின் மாபெரும் தலைவர். ஆனா ஒருவேளை நான் மட்டும் அந்த ஒரு முடிவை எடுக்கலைன்னா யாத்திராகமம் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்தோட அவர் கதை முடிஞ்சிருக்கும். அவர் எகிப்துக்கு போய் சேர்வதுக்கு முன்னாடியே வழியில் அவருக்கு பெரிய ஆபத்து இருந்தது. பார்வோனின் சேனைகள் அவரை துரத்தல, எந்த எதிரியும் அவரை மறைக்கல. அந்த இருண்ட இரவில் ஒரு சத்திரத்தில் வேதாகமம் சொல்லுது, கர்த்தரே அவனை எதிர்கொண்டு அவன் ஜீவனை எடுக்க பார்த்தார். நினைச்சு பாருங்க, ஜனங்களை மீட்க போகிற தலைவர், ஆனா அவரையே கடவுள் கொல்ல வராருன்னா அங்க எவ்வளோ பெரிய பயங்கரம் நடந்திருக்கணும். என் பேரு சிப்போராள், நான் ஒரு இஸ்ரேல் பெண் இல்ல, மீதியானியனாகிய ஆசாரியன் எத்ரோவின் மகள். ஆனா இஸ்ரவேலின் வரலாறு என் கையில இருந்த கூர்மையான கல்லுல தான் அன்று எழுதப்பட்டது. எல்லாம் நல்லபடியா தான் தொடங்குச்சு. தேவன் முட்செடியில் மோசேக்கு தரிசனமானார். எகிப்துக்கு போ, என் ஜனங்களை விடுவின்னு கட்டளை கொடுத்தாரு. நாங்களும் கீழ்ப்படிந்து கிளம்பணும். மோசே, நான், என் ரெண்டு மகன்கள் கெர்சோம், எலியேசர். மோசே பெரிய ஊழியக்காரன்தான். ஆனா அவர் ஒரு விஷயத்த மறந்துட்டார். இல்ல வேணும்னே தவற விட்டுட்டாரோ? ஆபிரகாமோடு தேவன் செய்த உடன்படிக்கை உங்களுக்கு தெரியும் தானே? விருத்த சேதனம். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்துல தேவன் தெளிவா சொல்லியிருக்காரு. அதாவது, என் உடன்படிக்கையின் அடையாளம் சரீரத்தில் இல்லாதவன் தன் ஜனத்தில் இராதபடி அறுப்புண்டு போவான். மோசே எகிப்திய அரண்மனையில் வளர்ந்தவர். நான் மீதியானிய பெண். எங்கள் மகனுக்கு அந்த அடையாளத்தை செய்ய மோசே தவறிவிட்டார். சொந்த வீட்டிலேயே தேவனுடைய வார்த்தையை மீறிய ஒருவர் எப்படி ஒரு தேசத்தையே வழி நடத்த முடியும்? ஊழியம் செய்வது முக்கியம்தான், ஆனா கீழ்ப்படிதல் அதை விட முக்கியம் இல்லையா? நாங்க தங்கியிருந்த அந்த சத்திரம் திடீர்னு ஒரு மரண படுக்கையா மாறிடுச்சு. மோசே நல்லாதான் இருந்தார். அடுத்த நிமிஷம் அவர் உடம்புல ஏதோ ஒரு மாற்றம்.
மூச்சு திணறல், யாரோ கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி அவரை தாக்குற மாதிரி இருந்தது. அது வியாதி இல்ல, அது சாதாரண பலவீனமும் இல்ல. எனக்கு தெரியும், இது தேவனுடைய நியாய தீர்ப்பு. மோசே நகர முடியாமல் முடங்கி போய் கிடந்தார். அவர் வாயிலிருந்து வார்த்தை வரல. அப்போ எனக்கு தோணுச்சு, தேவன் மோசேயிடமிருந்து ஏதோ எதிர்பார்க்கிறாரோ? நீ எகிப்தின் தலைப்பிள்ளைகளை சங்கரிக்கப் போகிறாய், ஆனால் உன் சொந்த மகனையோ எனக்கு பரிசுத்தப்படுத்தவில்லையே என்று தேவன் கேட்பது போல இருந்தது. நான் அழுதுகிட்டு உட்கார்ந்துட்டு இல்ல, ஜெபம் பண்ணிக்கிட்டு மட்டும் இல்ல, செயல்பட வேண்டிய நேரம் அது. உடனே தரையில் கிடந்த ஒரு கூர்மையான கல்லை எடுத்த. அதுதான் அப்போதைக்கு எனக்கு கிடைச்ச ஆயுதம். என் மகனுக்கு விருத்த சேதனம் செஞ்சேன். வேதாகமத்துல ரத்தம் சிந்துதல் என்பது எப்பவுமே உடன்படிக்கையை குறிக்கும். பாவம் வரும்பொழுது மரணம் வரும். அந்த மரணத்தை தடுக்க அங்க ரத்தம் சிந்தப்பட வேண்டும். நான் சிந்தின அந்த ரத்தத்தை எடுத்து மோசேயின் பாதங்களை தொட்டேன். சில வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, பாதங்கிறது ஒரு மறைமுக வார்த்தைன்னு. அது எதுவா வேணா இருக்கட்டும். ஆனா நான் செய்த செயல் ஒரு ஆசாரியன் பலிபீடத்தில் ரத்தம் தெளிப்பது போல இருந்தது. நான் அந்த ரத்தத்தை தொட்டு சொன்ன வார்த்தை தான் வரலாற்றிலேயே மிக முக்கியமானது.
நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான மணவாளன்.
நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான மணவாளன்.
எபிரெய வார்த்தை.
எபிரேய வார்த்தையில ஹத்தான் தமீம். இதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? மோசே, நீர் என்னுடைய கணவர்தான். ஆனால் இன்றைக்கு இந்த ரத்தத்தின் மூலமாக நீங்க எனக்கு மீண்டும் கிடைச்சிருக்கீங்க. இந்த ரத்தத்தினாலேயே தேவனுக்கும் உமக்குமான உறவு சரியாயிடுச்சு. நீங்க சாக வேண்டியதில்லை. நம்ம மகன் சிந்தின ரத்தம் நம்மள மீட்டுடுச்சு. எகிப்துல பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் எப்படி தலைப்பிள்ளைகளை காப்பாற்றுச்சோ, அதே போல என் மகனின் ரத்தம் இஸ்ரவேலின் தலைவனையே காப்பாற்றியது. அந்த கணம், அந்த இறுக்கம் விலகியது. கர்த்தர் அவரை விட்டு விலகினார். மோசே பிழைத்தார். இதை யோசிச்சு பாருங்க. யாத்ராகம புஸ்தகத்துல மோசேயை காப்பாற்றினது எல்லாமே பெண்கள் தான். பிறந்தப்ப மருத்துவச்சிகள் சிப்போரா, பூவா. தண்ணியில மறைச்சி வச்சது அம்மா யோகேபெத்.
கரையில காவல் காத்தது அக்கா மிரியாம். தூக்கி வளர்த்தது பார்வோனின் மகள். இப்போ வனாந்திரத்துல தேவ கோபத்திலிருந்து மீட்டது மனைவி சிப்போராள். ஆண்கள் சட்டங்களை கொண்டு வரலாம், தலைவர்களாகவும் இருக்கலாம். ஆனா இக்கட்டான நேரங்கள்ல உயிரை காக்கும் ஞானமும் துணிச்சலும் பெண்களுக்கு தேவன் கொடுத்திருந்தார். நான் இஸ்ரவேல் ஜாதியில பிறக்கல, ஆனால் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கும் உண்டு என்பதை அன்று நிரூபித்தேன். மோசே எகிப்துக்கு போய் அற்புதங்களை செய்வதற்கு முன்னாடியே ஒரு பெண்ணின் விசுவாச செயல் அவருக்கு புது வாழ்வை கொடுத்தது. என் கதை உங்களுக்கு சொல்லும் பாடம் இதுதான். நீங்க தேவனுக்காக எவ்வளவு பெரிய காரியம் செய்தாலும் கீழ்ப்படிதல், ஒபீடியன்ஸ் தான் அடிப்படை. சின்னதான ஒரு கீழ்ப்படிதல் குறைவு கூட பெரிய தண்டனையா மாறலாம். தேவன் நம் தகுதியை பார்ப்பதில்லை, நம்முடைய இருதயத்தின் விழிப்புணர்வை தான் பார்க்கிறார். ஆபத்து வரும்பொழுது பயந்து ஓடாதீங்க. பிரச்சனைக்கான வேர் என்னன்னு கண்டுபிடிச்சி அதை தேவனுடைய வழியில சரி செய்யுங்க. என் பேரு சிப்போராள். மறைக்கப்பட்டவள் தான், ஆனா மறக்கப்படக்கூடாதவள். இஸ்ரவேலின் மீட்பர் உயிரோடு இருக்க காரணமே நான் சிந்தின அந்த ரத்தம்தான்.